கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு புதிய நாளில உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்று சொல்லுகிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். நம்முடைய ஆண்டவர் ஆபத்து நேரங்களில நமக்கு அனுகூலமான துணையுமாய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். நம்முடைய ஆண்டவர், நாம் ஆண்டவரை நோக்கி நம்முடைய நெருக்கமான நேரங்களில கூப்பிடும் போதெல்லாம் அவர் நமக்கு உதவி செய்த செய்கிற ஒரு நல்ல தகப்பனாக இருக்கிறார். மட்டுமல்ல, அவர் நமக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார். பாருங்க, ஆமே, நம்ம எவ்வளவோ பயணங்கள் செய்கிறோம், எவ்வளவோ ஆமே ஸ்தோத்திரம் ஆபத்தான வேலைகள் செய்கிறோம். ஆமே ஸ்தோத்திரம். ஆனா அந்த இடங்களில் எல்லாம் கர்த்தர் நம்மை அவர் தமது செட்டைகளை நிழலில வச்சு நமக்கு அடைக்கலமாய் நம்மை அவர் தம்முடைய சிறகு நடிகளை வைத்து பாதுகாக்கிறார். ஆமென் ஸ்தோத்திரம். வேதத்துல பார்க்கும்போது உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான், நீர் என் அடைக்கலம் என் கோட்டை என்று சங்கீதக்காரன் தொண்ணூற்றி ஒன்றாவது சங்கீதத்தினை குறிப்பிடுகிறார். ஆமென் ஸ்தோத்திரம். கோழி தன் குஞ்சுகளை எப்படி தன்னுடைய சிறகு நடிகளை பாதுகாக்குதோ அதுபோல ஆண்டவர் நம்மையும் அவருடைய செட்டைகளின் நிழலாகிய அந்த அடைக்கலத்திற்குள்ளே ஆண்டவர் நம்மை பாதுகாக்கிறார். ஆமென். இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையே, ஆமீன் ஸ்தோத்திரம், அவர் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறவர் ஆண்டவர். நம்ம எந்த சூழ்நிலையிலும் அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. ஆமென். நம்ம நெருக்கத்தில், ஆபத்தில், அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்மை நோக்கி கடந்து வருகிற நேரங்களில அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் நமக்கு அந்த இடத்துல நமக்கு உதவி செய்கிறார். ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் நமக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலம், அவர் நமக்கு ஒரு உயர்ந்த அடைக்கலம். அதனால நீங்க சோர்ந்து போகாதீங்க. உங்க எல்லா காரியத்திலும் அவர் உயர்ந்த அடைக்கலமாயிருந்து உங்களை நடத்துவார். கர்த்தருக்குள் நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். கர்த்தருக்குள் நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். God bless you. அப்படியே கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமேன்.